ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று ஒரு தலைப்பு சிந்தனைக்கு நாம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமான ஒரு தலைப்பு. இறையின் பதில் ஓசியில வேணும்னா கோவிலுக்குத்தான் போகணும். இது ஒரு சிரிப்பாகவும் சிந்திக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பதிவு. யாரோ ஒருத்தர் அந்த திமுக கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ எம்பியோ ஒருத்தர் குழந்தைங்க ஒரு பெண்களுக்கு வந்து அந்த இலவசமான பஸ் விட்ட உடனே எல்லாம் ஓசியில் போகிறீங்கல்ல, எல்லாம் ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்கல்ல அப்படின்லாம் கேட்டார். செய்தி ஊடகத்தெல்லாம் வந்துச்சு. அது மாதிரி தானே இது என்ன ஓசியில் அப்படின்ற ஒரு வார்த்தையை பிரயோகப்படுத்தி இதை பேசியிருக்கிறாங்க அப்படின்னாக்கா, இது எதை சார்ந்த நுணுக்கத்தன்மையில் வைக்குது அப்படின்னாக்கா, எல்லா நிலையை சார்ந்தும் பதில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இது என்ன பதில் அப்படின்னாக்கா, இங்கே தான் அருள் வாக்கோ இல்லாட்டி குறி சொல்றதோ கனி சொல்றதோ மருள் சொல்றதோ ஜோதிட வாக்கு பெறுவதோ அப்படின்னு சொல்லிட்டு மனிதனுடைய மனதில் தன் எண்ணங்களால் எண்ணி சிந்தித்து தீர்வு காண முடியாத சில குற்றங்களுக்கு தீர்வுகளை இறையோ ஞானிகளோ வந்து உரைத்தால் அது வழியில் செல்லுகின்ற பொழுது அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் பலமாக வந்து நிற்கின்றது. அப்ப அந்த இறையனுடைய பதில நாம ஓசியில பெறணும், எந்த விதமான இழப்புகளும் இல்லாமல். வெத்தலை பாக்கு, பூ, பழம், காணிக்கை, எந்தவித கைமாறும் கொடுக்காமல் நாம பதில பெறணும் அப்படின்னாக்கா கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்ற ஒரு வார்த்தை இங்க இருக்கு. இது என்ன சூட்சுமத்தை சொல்ல வரோம் அப்படின்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு ஜோதிடத்தை எடுத்துக்கிட்டாக்கா, நேத்து என்னுடைய கிரியாயோக ஆசான் இஸ்ரோல சயின்டிஸ்ட் என்ஜினியராக இருந்த அருளாளர் கிரிகுமார் ஐயா அவரிடம் நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஜோதிடத்தை சார்ந்து நிறைய பதிவு. ஒருத்தர் கேரளால இருபது ஆயிரம் வரைக்கும் ஒரு ஜாதகம் பார்ப்பதற்கு வாங்குறாரு. அவர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு. கிடைக்கல கிடைக்கல கிடைக்கல. கடைசியா பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜோதிட ஜாம்பவானுக்கு முடித்திருத்தம் செய்கின்றவருக்கு இவரும் client, scientist engineer Girikumar sir. அங்கே பேசிக்கிட்டு இருக்கும் போது அவர் ஃபோன் நம்பர் கொடுத்து அனுமதி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போது கொஞ்ச நாள் கழித்து கிடைக்காதே இருந்து கொஞ்ச நாள் கழித்து இதை சரி வாங்க அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா தான் அங்கே என்ன இருபதாயிரமா அப்படின்னு நினச்சிட்டு போனவருக்கு அவருடைய சூட்சும நிலையும் அவருடைய அருள் நிலையும் அவருடைய செயல்பாடு நிலையும் அவருக்கு புரிய வந்தது. அவர் அமர்ந்திருக்கிற அந்த அறை உள்ள போனாவே அந்த தெய்வ சன்னிதானம் இருக்குது இல்லையா, அங்கே போனால் எப்படி இருக்குமோ அது போல ஒரு செட்டப். பெட்டி வேறுனால சில சூட்சும விஷயங்கள், மணமணக்கம், சில அந்த வாசனை திரவியங்களால் நிரப்பப்பட்ட அமைப்பு, அவருடைய தோற்ற நிலைகள், அவர் பயன்படுத்துகின்ற சில ஆடை ஆபரண நிலைகள், தோற்ற நிலைகள், இதெல்லாம் பார்க்கும்போது பிரம்மாண்டத்தில் அப்போ அந்த செட்டப்புக்கே அவர் செலவு செய்தது அப்படின்னு பார்க்கும்போது அவ்வளோ இருக்குமா, வாங்கி தான் செலவு செய்ய முடியும் அப்படின்ற அந்த கோட்பாட்டில் அவங்க பேசுகிறாங்க. அப்படின்னும் போது இருக்கிறவங்க பார்க்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு கார்னா காரு தான். நம்ம மாருதி எயிட் ஹண்ட்ரட்ல தொட்டு செகண்ட் ஹேண்டு காரில் தொட்டு தேர்ட் ஹேண்டு ஃபோர்த் ஹேண்டுன்றதை தொட்டு பிஎம்டபிள்யூ வரைக்கும் இருக்குது. இப்போ பிஎம்டபிள்யூ கார் வாங்குறவன் அவனுக்கு தகுந்த மாதிரி போகிறான், மாருதி எயிட் ஹண்ட்ரட் வாங்குறவன் அதுக்கு தகுந்த மாதிரி போகிறான். மூன்றரை லட்சத்துலேயே இருக்குது. அதிலேயும் என்னால் வாங்க முடியல, செகண்ட் ஹேண்ட்ஸில் வாங்கணும் அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருபத்தஞ்சாயிரத்துக்கு கூட ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரடை வாங்கியிருக்கிறார். இன்னும் அது பயன்பாட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறார். நாலு பேர் அதில் உட்காந்துட்டு போகலாம், அந்த அளவுக்கு அதனுடைய பயன்பாடு இப்போ இருக்குது. அப்போது மனிதன் தன்னுடைய தேவைக்கு ஒப்ப ஏதோ ஒரு சிறு தொகையை செலவு செய்து ஒரு பலனை பெறாங்க. ஆனால் அது அந்த பொருள் அப்படின்றது அழியக்கூடிய பொருள். அழியாத ஞானம் அப்படின்னு சொல்லும் போது இறை தான் வந்து பேசணும். அப்படி அந்த இறை அருளாளர்கள் வழியில பேசணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு உடல் உயிர் மனதினால் சரணாகதி தத்துவ நிலைகளை காணிக்கையாக கொடுத்து அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும் இயன்ற காணிக்கையை ஏதோ ஒன்று கொடுத்து அதன் பிறகுதான் பதில் பெறணும். அது இயற்கை சட்டம், இறைநிலை சட்டம். இது என்னங்க அது தெய்வத்தை வந்து விலைக்கு விற்பாங்களா, வாக்கு சொல்றேன்ட்டு அந்த வாக்கை விலைக்கு விற்பாங்களா அப்படின்னாக்கா நல்லா ஒன்று ஆழ்ந்து சிந்தித்து யோசிச்சு பார்க்கணும். நானே அது மாதிரி கோபத்தோடு நிறைய பேரை கேள்வி கேட்டவன் தான். ஆனால் அன்னை எனக்கு உரைத்த பதில் வந்து, எம்பா கோயிலுக்கு போறீங்க, கற்சிலைக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்றீங்க, என்ன பண்றீங்க? அபிஷேகம் பண்றீங்க, ஆராதனை பண்றீங்க, தீபாராதனை, அன்னதானம் படைக்கிறீங்க, பல பேருக்கு வந்து அதை தர்மமாக வெளியே கொடுத்து புண்ணியத்தை பெருக்கிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு ஐயத்திற்கு அங்கே போய் அமர்ந்தீங்கன்னா அந்த கேள்விக்கு அந்த கற்சிலை வந்து பேசுதா அப்படின்னாக்கா அங்கே கூட யாரோ ஒரு சிவாச்சாரியார் பேசலாம், இல்லை அங்கே வந்த ஒரு அருளாளர் ஏதோ ஒரு தீர்வை உங்களுக்கு கொடுக்கலாம். மனித ரூபத்தில் தான் வந்து அவங்க பேசுகிறார்களே தவிர அந்த கல் சிலை உங்களுக்கு பதில் வழங்காது, பதில் பேசாது, பதில் சொல்லாது. அங்கேயும் அந்த கற்சிலைக்கு நீங்க ஏதாவது ஒரு காணிக்கை செலவு செய்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது தான் சில சூட்சுமங்கள் அங்கே இயங்குது. சரிங்க, இல்லைங்க நான் காணிக்கையே கொடுக்கலங்க, தெய்வம்னா அது மாதிரிலாம் வாங்காதுங்க, நான் கோயிலுக்கு போனங்க, எல்லாம் சரியாயிடுச்சுங்க, எனக்கு தீர்வுகள் அந்த கூட்டத்திலே இருந்த ஒருத்தர் சொன்னாருங்க, லைன்ல நின்றுட்டு இருக்கும்போது நான் காணிக்கெல்லாம் செலவு பண்ணலங்க, அபிஷேக ஆராதனைலாம் பண்ணலங்க அப்படின்னாக்கா, ராஜா உன் வீட்டிலேருந்து எப்படி ராஜா அந்த கோயிலுக்கு போனேன்? ஆட்டோவுக்கு நூறுரூபா செலவு பண்ணியிருப்ப ராஜா, அந்த நூறுரூபான்றது செலவு, அதுதான் நீ கேட்குற அந்த அருள்வாக்குக்கு யார் மூலியமோ பெறுகின்ற இலவச அருள்வாக்கு கூட நீ செலவு செய்தது. அப்போ பொருள் அப்படின்றது தேவைதான். காணாத ஈசனுக்கும் ஆலயத்தில் ஆபரண நகைகள் பாதுகாக்கிற பெட்டி இருக்குது.
உண்டியல் வச்சிருக்குது. இதெல்லாம் எதுக்கப்பா அப்படின்னாக்கா மறுபடியும் அது மக்களுக்கே போகிறதுக்கு தான். ஏதோ ஒரு மக்களுக்கு போகுது, ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு போகுது அப்படின்னும் போது ஜோதிடம் சொல்லுகின்றவர்கள் தன் குடும்பத்திற்கு தேவைக்கு உபயோகப்படுத்திக்கிட்டு அதிகமாக இருக்கிறதை அந்த உணர்வு ரீதியாக நல்லோர்களை என்ன பண்ணுவாங்க, பிறருக்கும் அன்னதானமாக வழங்குவார்கள். அது ஒரு பக்கம். சில பேர் பணத்தையே குறிக்கோளாக நோக்கி போகின்றவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் ஒன்று, நேற்று அந்த கிரிகுமார் சார்கிட்ட நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு அருளாளர் வந்து ஜோதிடர்களையும் அநியாயத்துக்கு வந்த மக்களை வந்து அதாவது பலன் உரைப்பதற்கு வழிமுறையை காட்டித் தருவதற்கு காணிக்க வாங்கினா கூட பரவாயில்லையா, பரிகாரன்ற பேர்ல மக்களை ஏமாற்றி வாங்குகின்ற அந்த காணிக்கையை எவர் பெறுகிறார்களோ அவர்களுடைய எதிர்கால வாழ்வு ஜோதிடர்களாக இருந்தாலும் சபிக்கப்பட்டதாக மாறும் அப்படின்றத சர்வசத்தியமாக அவங்க பதிவு செய்திருந்தாங்க. இப்படிதான் சில சூட்சுமங்கள். அப்போ இறையின் பதில் ஓசியில வேணும்னா கோயிலுக்குத்தான் போகணும் அப்படின்னாக்கா இப்ப பேசி முடிக்கும் போது பார்த்தாக்கா கோயிலில் போனால் கூட இலவசமாக கிடைக்கிறதுக்கு அமைப்பு நிலைகள் இல்லை அப்படின்ற சில சூட்சுமங்கள் தான் நமக்கு வெளிப்படுகிறது. ஏன்னா பஸ்ஸுக்கு நம்ம காசு கொடுத்துருக்கணும், நடந்து போகிறோம், அந்த பொருள் வாங்கிட்டு போகிறோம். ரெண்டு வாழைப்பழமோ இல்லை திருநீரோ கற்பூரமோ வாங்கிட்டு போயிருந்தா கூட அந்த அந்த காணிக்கை அப்படின்றத வந்து காசு செலவு தான் செய்திருக்கு. இப்போ கோயிலுக்கு போனால் கூட இலவசமாக நம்ம வாக்கு பெற முடியுதா அப்படின்னாக்கா பெற முடியும். ஆனாலும் அந்த கோயிலுக்கு போகும்போது நம்ம ஒரு ஒரு ரூபாய் கற்பூரத்தை வாங்கி வச்சிருக்காருன்னா அதுவே அந்த பதிலுக்குண்டான காணிக்கை தான். யாரோ ஒருத்தர் உங்களுக்கு தீர்வு சொல்றாரு அந்த இடத்துல இலவசமாக அப்படின்னா கூட அதுவும் காணிக்கை தான். அப்போ ஒவ்வொருவனுடைய அருள் நிலை, அவர்களுடைய சரணாகதி தத்துவம், இதை பொறுத்து அவர்களுக்கு பொருள் ரீதியாக செலவுகள் வருகிறது, அருள் ரீதியாக அவர்களுக்கு பதில்கள் வருகிறது. என்னதான் ஜோதிடத்தில் ஒருத்தர் ஜாம்பவானாக இருந்தாலும் இறை அவர் மூலியமாக இவருக்கு என்ன பதில் உரைக்க வேண்டுமோ அந்த பதிலை மட்டும்தான் உரைக்கும். நம்பிக்கை, விசுவாசம், சரணாகதி, புண்ணிய பலம் யார் இருக்கிறாங்களோ அவங்க சாதாரண கிளிஜோசியம் கிட்ட போய் உக்காந்தாலும், கைரேக பார்க்குறவங்க கிட்ட உக்காந்தாலும், இல்லை பெரிய ஜாம்பவான் கிட்ட ரெண்டு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உக்காந்தாலும் இறை அவங்களுக்கு வந்து பதில் சொல்லும். புண்ணிய பலம் இல்லாத முன்னோர்களுடைய சாப பாப தோஷங்கள் இருந்துக்கிட்டு, கர்மவினை நிலைகள் இருந்துக்கிட்டு, எந்த விதத்திலேயும் தர்மம் தவம் இந்த நிலை இல்லாமல் குற்றங்களோடு ஒருத்தர் போறாரு அப்படின்னாக்கா அவங்க என்னதான் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து ஜாதக பலன்களை பார்த்தாலும் இல்லை பரிகாரங்கள் செய்தாலும் பலன்கள் அவங்களுக்கு உறுதிப்பட வராது. வந்த பலன்களும் உறுதிப்பட நடக்காது. அதனுடைய சூட்சுமங்கள் அவங்களுக்கு புரியவும் புரியாது, செயலாக்கத்துக்கும் வராது. அதனால புண்ணிய பலத்தை முதல்ல பெருக்கிக்க பாருங்க. குருவுக்கு காணிக்கை தர கூசி நின்றேனோ அப்படின்னு வள்ளல் பெருமானுடைய அந்த நிலையை பார்க்கின்ற பொழுதும் கூட அவர் அந்த மனுமுறை கண்ட வாசகத்துல சொல்லும் போது குருவா காணிக்கை கொடு. காணிக்கை அப்படின்னா இயன்ற காணிக்கை, உடல் உயிர் மனதால் தொண்டு செய்யலாம். காசே கொடுக்க முடியலப்பா, குருவுக்கு ஏதாவது உடல் உபாதை இருக்குதா அவருக்கு துணி துவைச்சு கொடு. குருவுக்கு ஏதாவது கால் கையில வலி வேதனை துன்பங்கள் இருக்கா கால் கையை பிடிச்சு விடு. மனதால ஆறுதல் வார்த்தைகளை சொல்லு. நான் இருக்கிறேன் ஐயா, நான் செய்கிறேங்க ஐயான்ட்டு ஆறுதல் வார்த்தைகளை பேசு. அரை மணி நேரம் ஒரு குருவுக்கு அவருக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஆறுதல்கள்னு ஒன்றும் இல்லை. இருப்பினும் இக்கட்டான சூழல்கள், சில குற்றங்கள் இது மாதிரி இருக்கும்போது நான் இருக்கேங்க ஐயா, நான் செய்கிறேங்க ஐயா, வீட்டில் சமைச்சு கொடு, ஒரு டீயை போட்டு கொடு, உணவு சமைச்சு கொடு, உயிரால் செய்யக்கூடிய உதவி அப்படின்னு சொல்லுது. ஆத்மார்த்தமாக தவநிலையில அவருக்கு சரணாகதி தத்துவத்தோட வணங்கி அவர் ஆத்ம சக்தி பலப்படணும்னு வேண்டுதல் செய்யி. ஏன்னா குருவை மிஞ்சிய சீடர்களாக உருவாகி இருக்கிறதுனால எனக்கு வழிகாட்டிய அந்த குருவினுடைய மேல்நிலைகள் உறுதிப்படுத்தணும், இறை அவங்களுக்கு வழிகாட்டி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோ. இதை செய்யறதுக்கு ஆள் இல்லை. அப்போது இறையனுடைய பதில ஓசியில் வேணும்னா கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்னாக்கா ஜோதிடர்களையோ அருள்வாக்கு சொல்பவர்களையோ குறி சொல்பவர்களையோ இது மாதிரி சில செயல்பாடு நிலைகளில் இருக்கிற அவன் இவ்வளோ காசு வாங்குறான், இவன் இவ்வளோ காசு வாங்குறான், மேல்மருவத்தூர் ஐயா பார்த்தியா பாத பூஜைக்கே இவ்வளோ இருந்துச்சு, வாக்கு சொல்கிறதுக்கு இப்படி பண்ணணும், ஒரு வருஷம் கழிச்சு தான் அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், இது அது அப்படி இப்படின்னு குறைகள் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. அவரவர்களுடைய நிலைக்கு தகுந்தாற் போல அவரவர்கள் கொடுக்கக்கூடிய காணிக்கை நிலைகள் உடல் உயிர் மனதாலேயோ இல்லை பொருளாலேயோ இல்லை செல்வத்தினாலேயோ அவரவர்கள் ஒரு குறிப்பிட்ட நிலையை கொடுத்துத்தான் பெற வேண்டிய சில சூழல்கள் இருக்கும். தராசு போலதான், ஒரு பக்கம் எடைக்கல், ஒரு பக்கம் பொருள். நீ என்ன கொடுக்கின்றாயோ அதற்கு இணையான அருள் சக்தி இறை உனக்கு வழங்கும். கோயிலில் போயிட்டு அந்த கல்லாண்டை நின்று நீங்கள் கேட்டாக்கா பதில் சொல்லிடுவாங்களா தெய்வம்? சொல்ல மாட்டாங்க. யாரோ ஒரு அருளாளர் மேலே அருள்வாக்கு மே மூலியமாக தான் தெய்வங்கள் பேசுவாங்க. இதை வந்து வாக்கு நேரத்தில் அன்னை சொல்லியிருக்காங்க. மதுரையில் நீ இந்த கேள்வியெல்லாம் மீனாட்சி அன்னை என் முன்னாடி அந்த இடத்துல கேட்டையா, மனசில் லைனில் நின்றுட்டு வந்து மீனாட்சி தாய் என்னிடம் நீ இந்த கேள்வியெல்லாம் கேட்டியானோடனே அவங்க கலங்கி அழுது தவிக்கிறாங்க. ஆமாம் கேட்டம்மா கேட்டம்மான்ட்டு. அப்போ இதுதான் பதில் அப்படின்னோடனே அங்கே நான் பேசாத இங்கே நான் சொல்கிறேன். திருவண்ணாமலைக்கு வந்து என்கிட்ட வாக்கு கேட்குற, ஏன் அவ்வளோ அவநம்பிக்கையில் வர, கல்லு தான் நான் அங்கே, ஆனால் என்கிட்ட நீ சொல்லிட்ட, அதை நான் ஏற்றுக்கிட்டேன், அதுக்கு தீர்வு தருவேன்ட்டு நீ நம்பணும் இல்லையா? திருவண்ணாமலையில் வந்து சாதாரண விஜயகுமார்ன்ற இந்த பாலகன் மேலே வாக்கு கேட்டுக்கிட்டு தான் நீ ஆறுதல் அடையணும்னு என்ன உனக்கு அமைப்பு? நம்பு, நான் இருக்கிறேன் நம்பு, இனி வேற எங்கேயும் போகாத, என்னிடம் மீனாட்சி அம்மை அந்த கல்லு தான் அது, அந்த இடத்துல வந்து நீ சொல்லிட்டு போ, நான் அந்த குறைகளுக்கு தீர்வுகள் தருவேன். ஆனால் என்ன ஒன்று, வார்த்தைகளாக நீ பெற முடியாது. அப்படி பெறணும்னாக்கா திருவண்ணாமலை வந்து தான் ஆகணும். இல்லை இது போல் அருள்வாக்கு உபதேசம் செய்கின்றவர்களை நாடித்தான் நீ போகணும். இன்னும் ஆதாரங்களும் சாட்சிகளும் பலமாக உனக்கு கிடைப்பதற்கு சில வழி நெறிமுறைகள் இது போல அருளாளர்கள் வழியில் உனக்கு கிடைக்கும், அவ்வளவுதான். அவர்களும் அந்த அருளை பெறுவதற்கு சும்மா கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு இருந்தாக்கா கிடைச்சிதா அப்படின்னாக்கா இல்லை, அதற்காக அவர்கள் செய்த உழைப்பு. நான்லாம் பார்த்தீங்கன்னா தவம் அப்படின்னாக்கா கடுமையான தவம், கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது. தானிஷ் அகமது இன்ஜினியரிங் காலேஜ்னு சென்னையில் ஒரு காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது மகாவீர் மேன்ஷன் அப்படின்னு சைதாப்பேட்டில் ஒரு இடத்துல தங்கிட்டு இருந்தோம். அப்போல்லாம் அந்த அறையில் நான் காலையில் எழுந்து ஒரு மூன்றரை மணி நாலு மணிக்கு நான் எழுந்துட்டா அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளே காலை கடன்களை முடிச்சுட்டு குளிச்சுட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு வாசி யோக பயிற்சியும் வேதாத்திரி மகர்ஷியும் குண்டலினி யோக பயிற்சியும் சேர்ந்து செய்து அந்த புறபூஜையிலேயும் வெற்றி கண்டு, பொதுவாக வந்து அந்த காலையில் நான் பூஜை செய்கிறத விட சாயந்தரம் தான் செய்வேன். என்ன நோ என்ன நோக்கம் காரணம் அப்படின்னா அந்த புறபூஜை காலையில் இது மாதிரி தவம் செய்து முடிச்சுட்டு சாயந்தரம் பார்த்தீங்கன்னாக்கா காலேஜ் விட்டு வரும்போது பூ வாங்கிட்டு வருவோம். ஏன்னா பூ பழம் இதெல்லாம் வந்து சாயந்தரம் தான் நான் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அங்கே ஃப்ரிட்ஜு அது மாதிரிலாம் இல்லாததுனால நைட்டு வச்சுட்டு காலையில் நான் அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்ய மாட்டேன். எப்பயுமே சாயந்தரம் வந்து பூஜை புற பூஜை செய்துட்டு தவமும் செய்துட்டு மறுநாள் காலையிலேருந்து தவம் மட்டும் செய்துட்டு போவேன். ரிட்டர்ன் வரும்போது பூ பழம் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்து படையல் வச்சு செய்வேன். இது மாதிரி சூட்சுமத்தை நான் கையாண்டேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு குறைந்தது நான்கு மணி நேரம் தவத்துக்காகவும் புறபூஜைக்காகவுமே செலவுப்பட்ட நேரங்கள்லாம் உண்டு. சனி ஞாயிறு ஆயிடுச்சுனாக்கா வெளியே சினிமாவுக்கு சுற்றுறதை விட, வெளியே எங்கன்னா போய் சுற்றுறதை விட ஜபத்துக்கும் ஆன்மீக அருள் உரை கொண்ட புத்தகங்களை படிப்பதற்குமாகவே நான் செலவு செய்திட்ட நிலைகள்லாம் உண்டு. அப்போ உழைப்பு இல்லாமல் யாரும் அந்த நிலையை அடையலை, அந்த தகுதியை அடையலை, எந்த ஒரு நிலையும் அடையலை. உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒரு ஐயாவுக்கு வந்து அவங்க தந்தைக்கு உடல்நிலை உபாதை, ஏதோ உறுப்புகளில் குறைபாடு, அதை அறுவை சிகிச்சை செய்து அதை டிரான்ஸ்பிளண்ட் பண்ணணும், அதாவது மாற்றி வைக்கணும் அப்படின்றதுக்காக நூல் படிக்க வராங்க. எப்போ செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன தன்மைன்னு கேட்கும்போது இது மாதிரி அமைப்பு இல்லை, மாற்றணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஒரு இன்னும் ரெண்டு மருத்துவர்கிட்ட நீங்கள் ஆலோசனை பெற்று பாருங்க, செகண்ட் ஒப்பீனியன் தேர்ட் ஒப்பீனியன் கேளுங்க, அதுவும் அரசு சார்ந்த அதிகாரிகள் கிட்ட கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லும் போது கேட்டுட்டு வரும்போது இப்படிதான் ரிசல்ட் இருக்கும், அதை மாற்ற வேணாம்னு சொல்லுவாங்க, பாதிப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க, பயப்பட வேண்டாம் அப்படின்னு பிறகு கேட்டுட்டு வந்தால் ஆமாம் அப்படிதான் இருக்குது. அப்போ முதல்ல போன அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் காசுக்காக என்ன ஓட்டங்களை திணித்து ஏதோ சூட்சுமத்தை கையாண்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த வார்த்தை, இந்த வாக்கு அவங்க பெறுவதற்கு ஒரு காணிக்கை செலவு செய்தாங்க, ஐநூறு ஆயிரமோ செலவு செய்கிறாங்க. ஒரு வழிகாட்டுதல் பெறுவதற்கு என்ன மருத்துவத்தை எடுத்துக்கலான்றதுக்கு செலவு செய்கிறாங்க. ஆனால் அந்த உறுப்பை மாற்றுவதற்கு ஆப்ரேஷன் செய்வதற்கு தேதிகளை குறிச்சிக்கிட்டு எந்த நாளுக்குள்ள செய்யணுன்றதை எவ்வளோ நாளுக்குள்ளே செய்யணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ எந்த நாள் தேர்வு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு செலவு மூன்றரை லட்சம் கிட்ட வருது. அப்போ இது ஒப்பிட்டு பார்க்கணும், ஐநூறு பெருசா மூன்றரை லட்சம் பெருசா அப்படின்னு சொல்லும் போது இந்த ஐநூறு அப்படின்றதுக்கு விலையே கொடுக்க முடியாது. அந்த ஐநூறுன்றது ஐநூறே இல்லை, மூன்றரை லட்சம் அது. இதை தான் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இறையின் பதில் ஓசியில வேணும்னா கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்னாக்கா கோயிலில் கூட போய் பெற முடியாதுன்றது தான் இங்கே சர்வ சத்தியமாக இருக்கிறது. அதனால காணிக்கை கொடுத்துட்டு நம்ம அருள்வாக்கு பெறறோம், இல்லை ஜோதிடம் பார்க்குறோம், இல்லை சில சூட்சுமணிகளை கையாளுறோம், ஜீவநாடி பார்க்குறோம் அப்படின்ட்டு அது புலம்ப வேண்டிய அவசியங்கள்லாம் கிடையாது. அதாவது அருளாளர்கள் கிட்டையும் தெய்வத்துக்கிட்டையும் நாம் இழக்கின்ற பொருள் இழக்கின்றதுனே நான் சொல்கிறேன். ஏன்னா அப்படிதான் மக்கள் இப்போ இருக்கிறாங்க. இவ்வளோ குத்துட்டேன், அவ்வளோ குத்த, திருப்பதியில் ஒரு மாதம் சம்பளம் போட்டேன் அப்படின்னாக்கா அது கொடுக்கின்ற பொருள். ஆனால் இழக்கின்ற பொருள் பல மடங்காக திரும்பி வரும், பல புண்ணிய பலத்தை கொடுக்கும் என்பதில் சர்வசத்தியமாக ஐயமில்லாமல் உணரலாம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.